Director நெல்சனோட wife மோனிஷா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க. மோனிஷாவை கூப்பிட்டு போலீஸ் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அந்த விசாரணையில் மோனிஷா ஏகப்பட்ட பல பதில்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதில்கள் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புலேருந்து சொல்லப்படுது. இந்த ஒரு கேஸில் இது வரைக்கும் 24 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுடிஸு, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க, கஞ்சா விற்கிறவங்க, வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க. ஆனால் புதிய திருப்பமாக எப்படி ஒரு அரசியல்வாதியோட கொலையில் ஒரு சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனோட ஒய்ஃப் வந்து இதில் சம்மந்தப்படுறாங்க அப்படின்ற கேள்வி தான் இன்றைக்கி இன்டர்நெட்டில் ஏகப்பட்ட பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க எப்படி இதில் இன்வால்வ் ஆகுறாங்க, அவங்ககிட்ட என்னெல்லாம் கேள்விகள் கேட்டாங்க, அதுக்கு அவங்க என்னெல்லாம் பதில் சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஆம்ஸ்ட்ராங்னா யார், அவர் எப்படி கொல்லப்பட்டார் அப்படின்ற இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாதான் இதில் மோனிஷா எப்படி இன்வால்வ் ஆகிறாங்க அப்படின்றதே நமக்கு தெரிய வரும். ஆம்ஸ்ட்ராங் ஒரு பகுஜன் சமாஜ்வாதி அப்படின்ற ஒரு தேசிய கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவராக அவர் இருக்கார். ஸோ ஜூலை 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய புதுசாக கட்டிக்கிட்டு இருக்க வீட்டுக்கு வந்து விசிட் போகிறாரு. ஒரு 6:50 7 அந்த ஒரு ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் விசிட் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை கண்காணித்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் தொடர்ச்சியாக வெட்டி படுகொலை பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. தமிழ்நாடே ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த ஒரு கொலையினால் ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்ற ஒரு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு தான் இருக்குது, ஸோ சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஏகப்பட்ட பேர் குற்றம் சாட்டினாங்க. இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை 5ஆம் தேதி இந்த ஒரு மர்டர் நடக்குது. ஜூலை 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றப்பட்டு சென்னை காவல் ஆணையராக புதுசாக அருண் அப்படின்றவங்க நியமிக்கப்படுறாங்க. ஸோ அவர் சார்ஜ் எடுத்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா இங்கே நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு ரவுடிகளுக்கு புரிகிற வகையில் அவங்களுக்கு புரிகிற மொழியில் காவல்துறையோட நடவடிக்கை இருக்கும். குறிப்பாக சென்னை அப்படின்ற ஒரு சிட்டியில் குற்றமே இல்லாத அளவுக்கு கொண்டு வர்றதா எங்களுடைய மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து கிட்டத்தட்ட 24 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடிஸ்லேருந்து, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்கலேருந்து, கஞ்சா விற்கிறவங்கலேருந்து, குறிப்பாக சொல்லப்போனால் ஆர்காட் சுரேஷோட தம்பி பொன்னை பாலு, பெண் ரவுடி பெண் தாதான்னு சொல்லக்கூடிய மலர்கொடி, கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய அஞ்சலை அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே, டிஎம்கே, தமிழ்நாடு மாநில காங்கிரஸ், அதுக்கப்புறம் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கட்சியில் இருக்கக்கூடியவங்க இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட 24 பேரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விசாரணையில் குற்றவாளிகள் கொடுக்கக்கூடிய வாக்குமூலத்தை வச்சு தான் போலீஸ் அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷனை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஸோ இப்படி பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்போ செந்தில், மொட்டை கிருஷ்ணன் அப்படின்ற 2 வக்கீல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மர்டர் கேஸில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இந்த சம்போ செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைமறைவு ஆயிட்டாங்க. சம்போ செந்தில் எங்கே இருக்காரு அப்படின்றதே தெரில. ஆனால் மொட்டை கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து மதுரை போய், மதுரையிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி போய், டெல்லியிலேருந்து தாய்லாந்துக்கு குடும்பத்தோட தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்ற ஒரு தகவல்களும் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த மொட்டை கிருஷ்ணன் அப்படின்ற இந்த வக்கீலோட ஃபோனெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவர் யார் யார்கிட்டலாம் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது. இதில் டிரெக்டர் நெல்சனோட ஒய்ஃப் மோனிஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொட்டை கிருஷ்ணன் அப்படின்ற வக்கீல்கிட்ட அடிக்கடி வந்து ஃபோனில் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோனிஷா இந்த மொட்டை கிருஷ்ணனுக்கு அடைக்கலம் கொடுத்துருப்பாங்களோ, ஸோ அதனால மொட்டை கிருஷ்ணன் இங்கேருந்து வெளிநாடு தப்பிச்சு போயிருக்கலாமோ அப்படின்ற கோணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து மோனிஷாவை புதுப்பேட்டையில் இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்பு வளாகத்தில் நேரில் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி விசாரிக்கும் போது மோனிஷா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் மொட்டை கிருஷ்ணன் அப்படின்றவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கும் அப்படின்றதே எனக்கு தெரியவே தெரியாது. இந்த மொட்டை கிருஷ்ணன் அப்படின்றவர் என்னுடைய ஸ்கூல் டேஸ் ஃப்ரெண்டு. அது மட்டும் இல்லாமல் அவர் வக்கீலாக இருக்கிறதுனால எங்களுடைய கேஸ் சம்மந்தமாக தான் அவர்கிட்ட நான் அடிக்கடி பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோனிஷா இப்போ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால் போலீஸ் வந்து அவங்க சொல்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு, நீங்கள் இப்போ போயிட்டு வாங்க, ஆனால் நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் விசாரணைக்கு வரணும், அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட சொல்லாமல் நீங்கள் வெளிநாடு வெளியூர் எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோனிஷாவை அனுப்பி வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கிடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோனிஷாவை விசாரிக்கும் போது கண்டிப்பாக டிரெக்டர் நெல்சனையும் விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ்லாம் வந்துச்சு. ஸோ இன்ன வரைக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நீண்டுக்கிட்டே போயிட்டே தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 28-30 பேர் வந்து இதில் இன்வால்வ் ஆகிட்டாங்க. இன்னும் யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆக போகிறாங்க, யார் யாரெல்லாம் அரெஸ்ட் ஆக போகிறாங்க அப்படின்றது தெரிலங்க. ஏன்னா இந்த கேஸ் வந்து மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு போகிறதுக்கு காரணம் வந்து ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் பேசுனதாக இருக்கட்டும், அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங்கோட ஒய்ஃப் வந்து வீதியில் இறங்கி போராடினாங்க. என்னுடைய ஹஸ்பண்டோட கொலைக்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஒய்ஃபெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு விஷயமும் மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருந்துச்சு. இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீசிங் ராஜா, சம்போ செந்தில், அதுக்கப்புறம் மொட்டை கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் தலைமறைவாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் எப்படி பிடிக்க போகிறாங்க, அதையும் தாண்டி இந்த கேஸில் வந்து இப்போ மோனிஷா வந்து வெளியே போயிருக்கலாம். ஆனால் அவங்களும் இதில் உள்ளே வருவாங்களா, இதுக்கப்புறம் அவங்க மாட்டுவாங்களா, அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அடைக்கலம் கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களில் தான் தெரிய வரும். ஸோ இப்போ வந்து மோனிஷா வீட்டுக்கு போயாச்சு. ஸோ அவங்க சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தெரிய வருது. ஸோ இந்த ஒரு கேஸை பற்றி நீங்கள் மேலும் அப்டேட்டடாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. ஸோ இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த கேஸில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். நிறைய ரூமர்ஸ்லாம் யாரும் நம்பாமல் இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையை பேசுவோம். இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். Bye bye, take care.